அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். T R B annual planner ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எப்பொழுது வெளியிடப்படும் சொல்லி எல்லாருமே வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். ஏன்னா சமீபத்தில் டிஎன்பிஎஸ்சி ஆனுவல் பிளானர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெளியிட்டிருந்தாங்க. எப்பயுமே ஒவ்வொரு வருடமுமே அந்த வருட இறுதியில் அடுத்த ஆண்டிற்கான பிளான் வந்து வெளியிடுவாங்க. என்னென்ன வகையிலான தேர்வுகள் வந்து நடத்த திட்டமிட்டிருக்காங்க, எவ்வளவு காலியிடங்கள் வந்து இருக்குது, எப்போ எந்த மந்த்து வந்து ஒரு டென்டேட்டிவாக நோட்டிஃபிகேஷன் கொடுப்பாங்க, எந்த மந்த்து எக்ஸாம் வந்து டென்டேட்டிவாக நடத்துறதுக்கு திட்டமிட்டிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி எல்லா தகவலுமே அந்த ஆனுவல் பிளானரில் வந்து கொடுத்துருப்பாங்க. இப்போ நமக்கு ஏற்கனவே T R B annual planner ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வெளியிடும் பொழுது அதில் கிட்டத்தட்ட ஒரு ஒன்பது வகையான தேர்வுகள் வந்து சொல்லியிருந்தாங்க. ஒன்பது வகையான தேர்வுகள். டோட்டலாக வேக்கன்சியை பொறுத்த வரைக்கும் பதினஞ்சாயிரத்தி நூற்று நாற்பத்தி மூணு இடங்கள் வந்து நிரப்பப்படும் சொல்லியிருந்தாங்க T R B annual planner ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில். அதில் பார்த்தோன்னா ஒரே ஒரு தேர்வுக்கு மட்டும்தான் கம்ப்ளீட்டாக அந்த ப்ராசஸ் வந்து முடிஞ்சிருக்கு. பிளாக் எஜுகேஷனல் ஆஃபீஸர் மட்டும்தான் தேர்வும் நடந்தது. அந்த ஒன்றுக்கு மட்டும்தான் ப்ராசஸ் வந்து முடிஞ்சிருக்கு. கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தி மூணு முப்பத்தி நான்கு இடங்கள் தான் அதில் வந்து நோட்டிஃபிகேஷன் வெளியிட்டு அந்த ப்ராசஸ் தான் முடிஞ்சிருக்கு. மற்ற எந்த தேர்வுமே நடைபெறவே இல்லை அப்படிங்கிறது ஒரு ஏமாற்றத்தை தான் எல்லாருக்குமே கொடுக்குதுன்னு தான் சொல்ல முடியும். ஏன்னா அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் எக்ஸாமாக இருக்கட்டும், அதில் குறிப்பிட்டிருக்கக்கூடிய எல்லா வகையிலான தேர்வுகளுமே எதுக்குமே நோட்டிஃபிகேஷனே கொடுக்கல. இப்போ இந்த பிடிஎஸ்டன் கிராஜுவேட் டீச்சர்ஸுக்கு மட்டும் நோட்டிஃபிகேஷன் கொடுத்து எல்லாருமே ஆன்லைனில் விண்ணப்பம் செய்து எக்ஸாமுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஜனவரி ஏழு தேர்வுன்னு சொல்லியிருந்தாங்க. இப்போதைக்கு பிப்ரவரி நாலாம் தேதி வந்து அந்த போஸ்ட்போன் பண்ணியிருக்காங்க. அவ்வளோதான் அந்த ஒரு தேர்விற்கான நோட்டிஃபிகேஷன். அதாவது ஏற்கனவே பிஓ எக்ஸாம் வந்து முடிஞ்சு அடுத்தது வந்து பிடிஎஸ்என் கிராஜுவேட் டீச்சர்ஸ்க்கான நோட்டிஃபிகேஷன் வெளியிட்டு அந்த ப்ராசஸ் வந்து போயிட்டுருக்கு. அதுக்கு இன்னும் தேர்வு வந்து நடைபெறல. இது வந்து கண்டிப்பாக இது எதிர்பார்க்கவே இல்லை. டிஆர்பி வந்து மறுசீரமைப்பு நடவடிக்கைகள் வந்து எடுத்துகிட்டு இருக்காங்க. எல்லாமே விரைவாக துல்லியமாக நடைபெறும் தான் சொல்லியிருந்தாங்க. அதே போல் மேன் பவரும் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ஆனால் இது மாதிரி நம்மளுக்கு தேர்வுகள் வைக்காது அப்படிங்கிறது ஏமாற்றத்தை தான் கொடுக்குது. இதிலேருந்து நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது, வாய்ப்பு அப்படிங்கிறது ஒரு முறை கிடைச்சதுன்னா அந்த வாய்ப்பை எல்லாருமே சரியான முறையில் பயன்படுத்திக்கணும், முன்கூட்டியே திட்டமிட்டு படிக்கணும். அதுதான் மிக அவசியமானது. நிறைய பேர் அதை யோசிக்கிறது கிடையாது. நம்ம வந்ததுக்கப்புறம் பார்த்துக்கலாம் நம்ம நினைக்கவே கூடாது. அதனால் முன்கூட்டியே திட்டமிட்டு உங்களுடைய இலக்கை அடைவதற்கு தொடர்ந்து முயற்சி செய்யுங்க. இப்போ பார்த்தோம்னா இப்போ இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் அவங்க ஏற்கனவே சொன்னது போல் மிகுந்த ஏமாற்றம் தான் நம்மளுக்கெல்லாம் கொடுத்தது. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான ஆனுவல் பேனர் வந்து நிச்சயமாக இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாளுக்குள்ளார இல்லை இன்றைக்கே வந்தாலும் வரலாம். கண்டிப்பாக வெளியிடுவதற்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்குது. ஏன்னா நிறைய பேர் கால் பண்ணி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ ஏன்னா பாலிடெக்னிக் டிஆர்பி இருக்கா இல்லையா, அது ஒரு முக்கியமான கொஷின் மார்க்கு. ஏன்னா அதை பற்றி பல்வேறு வகையான சர்ச்சைகள் வந்து இருந்தது. அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் எக்ஸாம் அதுக்கு என்ன கொஷின் மார்க்கு, பிஜிடிஆர்பி அப்படிங்கிறப்ப தொடர்ந்து இதில் வந்து என்ன செய்ய போகிறாங்க. அதேபோல் TET paper one paper two ஆண்டுக்கு ரெண்டு முறை வைக்கணுங்கிறது தான் நம்மளுக்கு விதிமுறைகள் இருக்குது. ஏன்னா இப்போ கம்பல்சரி டெட்டு பாஸ் மஸ்ட் ஆக்கிட்டாங்க. ஆல்ரெடி வேலையில் இருக்கிறவங்களே ப்ரொமோஷன் வேணும்னா டெட்டு பாஸ் பண்ணியிருக்கணும். இப்போ அவங்களுக்கும் எழுத வேண்டிய கட்டாயத்தில் இருக்காங்க.
இப்போ அது எப்போ அறிவிப்பு கொடுக்க போகிறாங்க? இன்னும் இந்த டிசம்பருக்குள்ளார நோட்டிஃபிகேஷன் கொடுப்போம்னு ஏற்கனவே சொல்லியிருந்தாங்க. அதுக்கான ஒரு அறிவிப்புமே தெரியல. அதனால் இதெல்லாம் என் எப்போ பிளானில் இருக்காங்க அப்படிங்கிறத ஒரு தெளிவு தெளிவுபடுத்தினாங்கன்னா கண்டிப்பாக அந்த தேர்விற்கு தயாராகிறவங்களுக்கு ஒரு உதவியாக இருக்கும். நம்மளும் நிச்சயமாக கோரிக்கை வைப்போம். நீங்களுமே இண்டிவிஜுவலாக நீங்கள் டிஆர்பி டோல் ஃப்ரீ நம்பருக்கு தொடர்பு கொண்டு டிஆர்பி ஆனுவல் பேனர் வந்து வெளியிடணும். வெளியிடுறதோடு மட்டும் இல்லாமல் இப்போ போன வருஷமே எங்களுக்கு வந்து பதினஞ்சாயிரம் வேக்கண்ட்டு சொல்லியிருந்தீங்க, அதில் எந்த காலி இடங்களையும் நிரப்பவே இல்லை. அதனால் எங்களுக்கு வந்து காலி இடங்களையுமே நிரப்பணும், அதிகமான அளவு காலி இடங்களை வந்து ஏற்படுத்தணும். முடிந்த அளவுக்கு எல்லா வகையான தேர்வுகளுமே அந்த குறிப்பிடப்பட்ட அந்த மாதத்தில் தேர்வு நடத்தி ரிசல்ட் வெளியிட்டு போஸ்டிங் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே நம்ம கோரிக்கை வச்சோம்னா அதனை தொடர்ந்து அவங்க கன்சர்ன் டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்து ஃபார்வர்டு பண்ணுவாங்க. அது கொஞ்சம் கொஞ்சம் துரிதமாக நடவடிக்கை எடுக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு அமையும். அவ்வளோதான். நம்ம சொல்கிறதால நடக்குமா நடக்காதுன்னு யோசிக்க வேணாம். நம்ம சொல்லிவிடுவோம், ஒன்றும் தப்பு இல்லை. எல்லாருடைய கோரிக்கையை வந்து சொல்லுங்கள். ஆனுவல் பிளானர் வந்து வெளியிடணும். வெளியிடுறதோடு மட்டும் இல்லாமல் எங்களுக்கு வந்து எல்லா வகையான தேர்வுகளுக்குமே நீங்கள் வந்து தேர்வு நடத்தணும் அப்படிங்கிறத நம்ம வந்து ரெக்வஸ்ட்டாக வந்து சொல்லலாம். நிச்சயமாக நம்ம இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாட்களை எதிர்பார்க்கலாம்னு நினைக்கிறேன். எல்லாமே டிஆர்பி டோல் ஃப்ரீ நம்பருக்கும் தொடர்பு கொண்டு கேளுங்க. முன்கூட்டியே திட்டமிட்டு படிங்க. நான் தான் ஒவ்வொரு முறையும் சொல்கிறேன், நீங்கள் வேலைக்கு போங்க, தாராளமாக வேலைக்கு போயிட்டு கிடைக்கிற நேரத்தை இப்போவே நம்ம படிக்க ஆரம்பிச்சிட்டோம்னா அந்த நோட்டிஃபிகேஷன் வரத்துக்கு முன்னாடியே நம்ம எக்ஸாமுக்கு வந்து ரெடி ஆகிடலாம். ஏன்னா அப்போ போயிட்டு அந்த இடைப்பட்ட நாட்களில் படிக்கிறது அப்படிங்கிறது நிறைய சவால்கள் நம்மளுக்கு நம்மளுக்கு இருக்கும். ஆனால் இப்போவே டைம் இருக்குங்களே உங்களுக்கு, வேலைக்கு போயிட்டு கிடைக்கிற நேரத்தை நீங்கள் தாராளமாக படிக்கலாமே. அது யாருமே முன்கூட்டியே திட்டமிட்டு செய்ய மாட்டேங்கிறீங்க. அதனால் ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு இருக்குது, தொடர்ந்து படிச்சுக்கிட்டே இருங்க. டெட் எக்ஸாம் வந்து வரும். டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோருக்கு டெட்டுக்கும் ஒரு மிகப்பெரிய லிங்க் இருக்குது. ஏன்னா அப்போ நிறைய பேர் வந்து டெட்டு படித்தவங்க தான் டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோரில் வந்து வேலைக்கு போனாங்க. அதுக்கப்புறம் அப்படியே மாறிடுச்சு. டிஎன்பிஎஸ்சி படித்தவங்க வந்து இங்கே டிகிரி பிஎட் முடிச்சுட்டு பண்ணவங்களாம் இப்போ டெட்டு வந்தோடனே சும்மா அட்டன் பண்ணாங்க, அவங்க எல்லாரும் கிளியர் பண்ணிட்டாங்க. அப்போ இது ரெண்டுமே தொடர்பு இருக்குது. நல்லா ஸ்கூல் புக்கை படிங்க. எல்லாம் இப்போ நீங்கள் இல்லை நாங்கள் பாலிடெக்னிக் டிஆர்பி வருமா அப்படின்னு எதிர்பார்க்குறவங்களுக்குலாம் நிச்சயமாக இந்த ஆனுவல் பேனலில் பார்த்தோன்னா தான் நம்மளுக்கு தெரியும். ஆனால் வருவதற்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்குது. அதனால் நீங்கள் எதுவாக இருந்தாலும் டிஆர்பி டோல் ஃப்ரீ நம்பருக்கு தொடர்பு கொண்டு கேளுங்க. முன்கூட்டியே திட்டமிட்டு படிக்க ஆரம்பிச்சிருங்க. என்ன நம்ம பிளான் பண்ணுறோம் அப்படிங்கிறத இந்த வருடம் இறுதி இப்போ முடிய போகுது. நீங்கள் என்ன செய்ய போகிறீங்க அப்படிங்கிறத முன்கூட்டியே திட்டமிட்டு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு உங்களுக்கான வருடமாக எல்லாருமே மாற்றிக்கணும். உங்களுடைய இலக்கை அடைவதற்கு என்னுடைய சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி.